Hi friends, welcome to Everest Arts and Craft channel. நம்மளோட சேனலில் aari course, mehndi course, free hand embroidery course, free fabric painting class and free brooches class வந்து எடுத்துகிட்ருக்கோம். இந்த கோர்ஸில் எதுலையாவது உங்களுக்கு join பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நம்மளோட கிளாஸ்க்கு வந்து join பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா aari materials and brooches materials வந்து நான் அந்த வீடியோவில் வந்து காட்டியிருப்பேன். ஆரி மெட்டீரியல்ஸ்லையும் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ரூச்சஸ் மெட்டீரியல்ஸ்லையும் உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போது இதில் நம்மளுக்கு வந்து த்ரீ பார்சல்ஸ் இருக்குது. இந்த த்ரீ பார்சல்லையும் என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன் சிஸ்டர்ஸ், யாருமே வந்து ப்ரூச்சஸ் கிளாஸில் வந்து பேமெண்ட்டை கொடுத்து கற்றுக்காதீங்க. என்னை பொறுத்த வரையும் நீங்கள் ப்ரூச்சஸ் கிளாஸ் வந்து யூடியூப்லேயோ யூடியூப்பில் வர வீடியோஸை பார்த்தே நீங்கள் கற்றுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் அதுக்கு தனியாக பேமெண்ட் கொடுத்துட்டு கற்றுக்காதீங்க. ஏன்னா ப்ரூச்சஸ் கிளாஸ் அப்படிங்கிறது நார்மலாக ஒரு ரெடிமேடு மெட்டீரியல்ஸை வச்சு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ண போகிறீங்க, ஓகேவா? அதில் ஒன்றும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ப்ரூச்சஸ் கிளாஸ் அப்படிங்கிறத ஃப்ரீ கிளாஸாக சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் join பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா யூடியூப்பில் உங்களுக்கு வீடியோஸ் வந்து ஃப்ரீ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவாங்க, அதை பார்த்து நீங்கள் வந்து கற்றுக்கோங்க, சரிங்களா? இது வந்து என்னோடய ஒப்பீனியன். ஏன்னா இதில் ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. மெட்டீரியல்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்களே வந்து அதை வந்து நார்மலாக வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் ப்ரூச்சஸ்க்கான மெட்டீரியல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நம்மள்ட்ட ப்ரூச்சஸ் மெட்டீரியல்ஸ், ஆரி மெட்டீரியல்ஸ், அப்புறம் ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிளாஸ்க்கான மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் நம்மள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பிளாஸ்டிக் ஃப்ளவர் டிசைன். இதில் அந்த ரெண்டு மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து ஷெல்ஸு, சீக்வன்ஸ் ஷெல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பிங்க் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் மட்டும் இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதில் கலர் வந்து நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு ஃப்ளவர் டிசைனு, பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். நீங்கள் ஒயிட் கலர் பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி, பட் வந்து இது வேறு ஒரு டிசைனில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஷெல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ஷெல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது, சரிங்களா? இது வந்து சீக்வன்ஸு, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீக்வன்ஸு. இது வந்து கிளாஸ் டைப்பில் வரும். செல்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் வேணாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இது பேர்ல் பெட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து கிரேப் ஒர்க்குக்கு வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். கிரேப் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் பண்ணுவோம், அதுக்கு அந்த கலர் வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் டிசைனில் சீக்வன்ஸு, ஓகேங்களா? இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறது வந்து ஒரு த்ரீ கலர்ஸ் மட்டும்தான். இது வந்து ஐ ஷேப் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு கார்னர்ஸ்லேயும் ஹோல்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து க்ரீன் கலரில் பெட்டல்ஸ், சரிங்களா? லீஃப் மாதிரி உள்ள ஒரு பெட்டல்ஸு. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா போலான் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போது golden colour and pink colour மட்டும் உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா சாட்டின் கிளாத் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க, சரிங்களா? இதில் வந்து சிங்கிள் கலர்லேயும் இருக்குது, நெக்ஸ்ட்டு டபுள் கலர்லேயும் இருக்குது, சரிங்களா? இப்போது இதுலேயும் கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நான் சாம்பிளுக்கு தான் காட்டியிருக்கேன், ஓகேங்களா? இது சிங்கிள் பீஸாகவும் உங்களுக்கு கிடைக்கும், இல்லை ரோலாகவும் கிடைக்கும், சரிங்களா? எப்படி வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே நெட் கிளாத்து. நெட் கிளாத்லேயும் நிறைய கிளாஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது, சரிங்களா? நிறைய கலர்ஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிறது வந்து சீக்வன்ஸ். இது வந்து சைடு ஹோல் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? ரவுண்ட் ஷேப்பில். முன்னாடி பார்த்தது வந்து ஐ ஷேப்பு, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சைடு ஹோல் ரவுண்ட் ஷேப்பில், சரியா? இதுலேயும் கலர் வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எம்ப்ராய்டரியில் வந்து ரிங் வந்து பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? மிரர் ஒர்க்குக்கு மேலெலாம் நம்ம வந்து இதை ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி ஆரி ஒர்க்லையும் பண்ணுவோம். இது ரெடிமேடாக பேட்ச் விற்கிது. ஸோ இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. கோல்டன் கலர் இது மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் பென்டன்ட், சரிங்களா? இதில் வந்து பட்டர்ஃப்ளையும் இருக்குது. இப்போதைக்கு வந்து நான் பீகாக் மட்டும் உங்களுக்கு வீடியோஸ் காட்டியிருக்கேன். இது வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன், இது வந்து பட்டர்ஃப்ளை. இப்போ இந்த பீகாக் பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரியே பட்டர்ஃப்ளை இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற பட்டர்ஃப்ளை மாதிரியே தான் இந்த பீகாக்கு பெண்டன்ட் இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேப்லெட்டு பீடு ஹேங்கிங், சரிங்களா? டேப்லெட் பீடு ஹேங்கிங்கு. இது வந்து டேப்லெட் பீடு. இப்போ இந்த டேப்லெட் பீடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேங்கிங் வந்து இருக்காது, சரியா? ப்ளைனாக இருக்கும். நம்ம தான் ஹேங்கிங் வந்து செட் பண்ணிக்கணும் ஒரு வேளை ஹேங்கிங் தேவைப்பட்டது அப்படின்னா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெடிமேடாகவே ஹேங்கிங் வந்து இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா டியூப்லைட் பீடுன்னு சொல்லுவோம், இல்லைனா லாங் டியூப் பீடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இது ஆர்கான்சா ரிப்பன்ட்டு, அப்புறம் சாட்டின் கிளாத்து ரிப்பன் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இது வந்து கோல்டன் கலரில் மெட்டல் ஒயரு அண்டு சில்வர் கலரில் மெட்டல் ஒயரு. இது நீங்கள் வந்து சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாகவும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது பேர்ல் பீடு ஒயிட் கலரில் கோல்டன் கலர்லேயும் இருக்குது. இப்போ ப்ரூச்சஸ்க்கு வந்து நம்ம இந்த கலர் யூஸ் பண்ணுவோங்கிறதுனால இதை மட்டும் நான் உங்களுக்கு மெயினாக காட்டியிருக்கேன். இதுதான் நம்மள்கிட்ட இருக்கிற மொத்த ப்ரூச்சஸ் மெட்டீரியல்ஸ். இன்னும் நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. நான் இந்த வீடியோவில் வந்து மெயினானது மட்டும் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட சேனலில் ப்ரூச்சஸ் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். நோ பேமெண்ட், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கிடையாது, மந்த்லி ஃபீஸ், இயர்லி ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பப்ளிக்காக வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் ப்ரூச்சஸ் கிளாஸ் கற்றுக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் போடுற வீடியோஸை பார்த்து நீங்கள் வந்து ப்ரூச்சஸ் கிளாஸ் வந்து கற்றுக்கோங்க. ஓகேங்களா? ப்ரூச்சஸ் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு வாட்ஸ்அப் லிங்க்கு தரேன். அதில் போய் நீங்கள் join பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் வந்து நீங்கள் join பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீ கிளாஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் இந்த குரூப்பில் வந்து join பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டிங்கில் வரும். இதோட நான் வந்து ஆரி மெட்டீரியல்ஸையும் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. Aari materials, fabric painting class materials, brooches மெட்டீரியல்ஸ்னு நம்ம எல்லா மெட்டீரியல்ஸும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மெட்டீரியல்ஸை நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸை லைக் பண்ணிக்கோங்க. ப்ரூச்சஸ் கிளாஸில் join பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் லிங்க்கில் நீங்கள் வந்து join பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் aari course, mehndi course, free hand embroidery course, free fabric painting class எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க join பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.